வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு வாரம் சிறுவாபுரி கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு இருந்தோங்க. நேத்தியோட ஆறாவது வாரம் முடிஞ்சு போச்சு. ஆறாவது வாரம் முடிஞ்சதுனால நான் வந்து சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வந்து புளியோதரை அன்னதானமாக செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு பிரசாதம் கொடுத்துட்டு அங்கே பூப்பழம் தேங்காய் உடைச்சிட்டு ஆறாவது வாரம் விளக்கு போட்டுட்டு வந்தோம். அந்த விலாகை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். புளியோதரை வந்து மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணேன் வேலையை. புளியோதரை செஞ்சுட்டு எலுமிச்சை பழ மாலை வந்து கொத்து எடுத்துகிட்டு போவேன். கோத்து எடுத்துகிட்டு எல்லாமே வீட்டில் ஒரு நாள் முன்னாடி வாங்கி வச்சுட்டேன். பூ, பழம், தேங்காய், வெத்தலை, வெத்தலை தீபம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலையும் வாங்கி வச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு போல் கிளம்புனோங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவரில் எங்களுக்கு வந்து ரீச் ஆகிடலாம் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு. அங்கே போயிட்டு என்னுடைய ஸ்பெஷல் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஊர் எல்லையில் வந்து அங்கே சி சிறுவாபுரி கோவில் முருகனுடைய வேல் வச்சுருப்பாங்க. அதை பார்க்க அழகாக இருக்கும், பார்க்க பிரம்மாண்டமாக. அந்த இடத்துக்கு வந்து நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் வந்து எப்போவுமே அங்கே கற்பூரம் ஏற்றிட்டு தான் நான் கோவிலுக்கே போவேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு கூட சொல்லுவேன் நான். என்னுடைய சென்டிமெண்ட் பிளேஸ் அது. அந்த இடத்துல வந்து நான் செஞ்சு எடுத்துகிட்டு போன பிரசாதத்தை வச்சு வணங்கிட்டு அதற்கப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு மாலை ஒன்று வாங்கிட்டு எலுமிச்சைப்பழ மாலை வந்து நான் வீட்டிலே கோர்த்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதையுமே கோர்த்து எடுத்துகிட்டு அங்கே முருகனுக்கு வந்து ஆறு வெத்தலை தீபங்கள் போட்டுட்டு தேங்காய் பூ பழம் உடச்சிட்டு முருகப்பெருமானுக்கு மாலையை சாத்திட்டு, நே ஜனவரி ஃபஸ்ட்டு வரதுனால வந்து கோவில் வந்து லைட் செட்டிங்லாம் போட்டு செம்ம கிராண்டாக வச்சுருக்காங்க. பரதநாட்டியம் ப்ரோக்ராம்லாம் கூட போயிருந்தது. நேத்திக்கு வந்து நல்லபடியாக பிரசாதம்லாம் எல்லாருக்குமே கொடுத்துட்டு ஆறாவது வாரம் நல்லபடியாக வேண்டுதலை முடிச்சுட்டு விளக்கேற்றிட்டு வந்துட்டோம். பிறக்க போகிற புது வருஷம் வந்து நமக்கு நல்லபடியாக பிறக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எல்லாம் ஒரு நல்ல வாழ்வு கொடுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நாங்கள் வந்து மன திருப்தியோடு கிளம்பி வந்தாச்சு. நம்ம வீட்டில் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸு வந்து வேல்மாறல் வழிபாடு செஞ்சிட்ருக்கோம் ஒன் மந்த்தாக. இது வந்து ஃபார்ட்டி டூ டேஸ் ஆகுது. இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குது. அதுவுமே வந்து நம்மளுடைய வேல்மாறல் பூஜையும் முடிஞ்சிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.